வணக்கம் நேயர்களே. 6ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை, பொறுமை அவசியம். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள், திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ரிஷபராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, நிதானம் தேவை. வீண் விபத்துகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். எல்லா விடயத்திலும் பொறுமையை கடைபிடிங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேயர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. பிறர் பிரச்சனைகளுக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். அவசர முடிவுகள் எடுக்காமல் பொறுமையை கடைபிடிப்பீர்களானால் நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்களை வந்தடையும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. அவதானம் தேவை. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். கன்னிராசி நேயர்களே, வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. பண விடயத்தில் அதிக கவனம் தேவை. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பண விடயத்தில் அவதானம் தேவை. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் காப்பாற்றுவீர்கள். துளாராசி நேயர்களே, புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலைப்பளுவால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாத சூழலுக்கு உருவாகுவீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவது அவசியம். பொறுமை நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகளை தேடித்தரும். விருச்சிகராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வரும் தடைகளை வெல்லலாம். தக்க சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக தென்படுகிறது. தனுசு ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். வீண் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. பொறுமை அவசியம். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனசஞ்சலங்கள் அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். புதிய பொறுப்புகளால் நன்மைகள் உண்டு. திடீர் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எல்லா விடயத்திலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேயர்களே, திட்டமிடல் மிக மிக அவசியம். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
பெரிய எதிர்பார்ப்புகளை தவிர்த்து விடுங்கள். பொறுமை நிதானமும் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காமல் நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் தடைகளை வெல்லலாம். மீனராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். இனம் புரியாத மனசஞ்சலம் ஏற்படும். இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்று உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும்.